அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் 2025ஆம் வருடத்தில் சரஸ்வதி பூஜை எந்த தேதியில வருதுங்கிற தகவலை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். அதற்கு முன்பாக அன்பின் ஆன்மீகத்திற்கு சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு கொடுக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். கல்வி கடவுளாக, கல்வியின் தாயாக போற்றப்படக்கூடியவள் அன்னை சரஸ்வதி. சரஸ்வதி தேவிக்கு சிறப்பாக பூஜை செய்து சரஸ்வதி தேவியை கொண்டாடக்கூடிய நாள் தான் சரஸ்வதி பூஜை அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. 2025ஆம் வருடம் அக்டோபர் மாதம் முதல் தேதி புரட்டாசி மாதம் 15ஆம் தேதி புதன்கிழமை அன்னைக்கு சரஸ்வதி பூஜை. நவமி திதி அன்னைக்கு தான் சரஸ்வதி பூஜை கொண்டாடப்படுது. நவமி திதி எப்பொழுது ஆரம்பமாகுது அப்படின்னு பார்த்தோம்னா 2025ஆம் வருடம் செப்டம்பர் மாதம் 30ஆம் தேதி புரட்டாசி மாதம் 14ஆம் தேதி அன்னைக்கு மதியம் 2:53 நவமி திதி ஆரம்பமாகுது. அக்டோபர் மாதம் முதல் தேதி அன்று மதியம் 3:33 வரைக்குமே நவமி திதி இருக்கு. அதனால முறைப்படி பார்த்தோம்னா சரஸ்வதி பூஜை அக்டோபர் மாதம் முதல் தேதி தான் கொண்டாடப்படணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இரண்டு பஞ்சாங்கங்கள் இருக்கிறதுனால நவமி திதி நேரங்களில் சற்று மாறுபாடு வரலாம். 2025ஆம் வருடம் அக்டோபர் மாதம் முதல் தேதி புரட்டாசி மாதம் 15ஆம் தேதி புதன்கிழமையன்று சரஸ்வதி பூஜை. இந்த சரஸ்வதி பூஜை நன்னாளில் அன்னையை வணங்கி அவரது அருளை பெறுவோம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும். ஞாபகமா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.